வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என் பேரனுக்கோசரம் இது வாங்கி வந்திருக்கேன் பாருங்க. அம்மாடி முருகா, அவன் சாப்பிட மாட்டேங்க. அந்த மாதிரி கிளி காக்கா எதனா பார்த்தா வேடிக்கை பார்த்தா சாப்பிட்ருவான். ஒரு பேர் வாங்கிட்டு வந்தேன். இந்த ஒரு பேர் வந்து 350 ரூபா. நம்ம வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட்டு வந்து லவ் பேர்டு வாங்கியிருந்தேன். கீழே சூடு ரூம் பார்த்துருப்பீங்க. ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். 2 3 4 5 6 கிட்டத்தட்ட 15 20 லவ் பேர்ட்ஸ் ஆகிடுச்சு. என்னால் மெயின்டைனாக பண்ண முடியல. அப்படியே கூண்டு எடுத்துன்னு போய் ஃப்ரெண்டு கொடுத்துட்டேன். அது கொடுத்து ரொம்ப நாள் கழிச்சு மேவரிக்கு வந்துட்டான் அவன். இந்த மாதிரி காக்கா எதனா போனால் காக்காவை பார்ப்பான், மீனை பார்ப்பான். அதுக்கோசரம் அங்கே பாருங்கள், அந்த மீன் காமிக்கிறேன். இது இருக்குங்களா? இப்போ வந்து அடுத்து வந்து ஃபைட்ரு இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சு. இது அவ்வளோ ஃபுட்டு தேவையில்லை, அது பாட்டு கிடக்கும். இதுக்கு ஆக்சிஜன் கூட தேவையில்லை. இதெல்லாம் பார்த்தா வேடி பார்த்தா குழந்தை சாப்பிட்றான், என்ன பண்ணுறது? சரி, ஓகே, நீங்கள் என்ன சமையல்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம வீட்டில் என்னன்னு பார்க்கலாம் இன்னைக்கு. மாய் ஓப்பன் பண்ணலாமா? ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
ஓப்பன் பண்ணு.
இங்க பாருங்க,
இன்னைக்கு சீலா மீன் பார்க்கறது நல்லா இருக்கு பாருங்க.
கண்ணெல்லாம் இருக்கு.
சீலா மீன் குழம்பு. அது என்னது கண்ணா?
ஆமாங்க,
அது கூட சில பேர் சாப்பிடுவாங்க தெரியுமா?
எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு. ஒரே ஒரு பீஸ் எடுத்துக்காமி. இது வந்து இன்னைக்கு 400 ரூபாவா? 400 தானே வாங்க காலையில்.
ஆமாங்க,
நான் ஒரு கிலோ 400 ரூபா. இந்த சீலா மீன் அது குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம். ஸோ நம்மளுக்கு மாங்காய் போட்டிருக்கேன்.
மாங்காய் போட்டு நல்லா வாசனையா
மீனில் மாங்காய், மீன் குழம்புல மாங்காய் போட்டால் அது தனி டேஸ்ட் தான் இல்லை? அது டேஸ்ட்டாக இருக்கும் தனி.
செம்மையா இருக்கும்.
ஆமாம். வேறு வேறு வேறு
வேற இது நம்ம வீட்டு ரசத்தூள் போட்டு ரசம்
ரசத்தூள் போட்டு, நம்ம வீட்டு suresh babu ரசத்தூள் போட்டு ஒரு ரசம்.
ரசம் சாதம் வடிச்சாச்சு.
சாதம் வடிச்சாச்சு.
மீன் இருக்கு.
suresh babu ரசத்தூள் போட்டு ரசம் செஞ்சுட்டேன். suresh babu குழம்பு தூள் போட்டு குழம்பு செஞ்சுட்டேன். சுரேஷ் பாபுக்கு என்ன செஞ்சேன்?
ஆ,
நான் மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன், மீன் சாப்பிட மாட்டேன். என்ன பண்ணலாம்?
நீங்க சிக்கன் வாங்கிட்டு வாங்க, செஞ்சு தரேன்.
வேணாம் வேணாம், ஒரு டைம் ஆகிடுச்சு. ஒரு 69 ரூபா பிரியாணி விற்குது, வாங்கி சாப்பிட்றேன்.
ஏங்க வீட்டில் செய்யறதை விட்டுட்டு ஏன் வெளில சாப்பிட்றீங்க?
இல்லை கொஞ்சம் பிரியாணி சாப்பிடுங்க, ரசம் சாதம். அவன் ஒரு இடத்துல ஃப்ரெண்டு புதுசாக கடை ஓப்பன் பண்ணிருக்காரு. 69 ரூபா தான் பிரியாணி. என்ன கொஞ்சம் ரசம் சாதம். நம்மளுக்கு மீன் குழம்புலாம் செட் ஆகாது. முள்ளு கிலோ வந்துச்சுன்னா வம்பு. சார், நேற்று நைட்டு செஞ்சதெல்லாம் பேக் பண்ணிட்டியேன்?
பண்ணணுங்க. இன்னைக்கு இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இது
இது
கொள்ளு இட்லி பொடி.
கொள்ளு இட்லி பொடி செஞ்சு செஞ்சு காலி ஆகுது. இப்போ கொள்ளு,
ஆமாம், நான் அது தேவையானது மட்டும் தான் செய்கிறேன். அதனால அப்படியே காலி ஆகிடும்.
ஆமாம், நீ அரை கிலோ ஒரு கிலோ செஞ்சால் அப்பப்போ காலி ஆகிடுது. ஒரு 10 கிலோ செஞ்சு வச்சிரு,
10 கிலோ செஞ்சாலாம் வந்து அதெல்லாமே போகாது. ரொம்ப போகாதுன்னா 10 கிலோ உடனே போகாது, அது ஃப்ரெஷ்னஸ்லாம் போயிடும் இல்லையா?
போகாதுல்ல? ஆமாம், ஏன்னா ஆமாம், நைட் 2 மணி அரைச்சின்னு உட்காந்துட்டு இருப்பேன்.
அதனால கேட்டவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுப்பேன்.
ஓகே, நீ நம்ம வீட்டில் இதுதாங்க என் சமையல்.
கொள்ளு ஆ சரி சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
நீ சொல்லு. கொள்ளு ரசப்பொடியில் ஒரு ரசம். கொள்ளு ரசம் தானே?
இல்லை இல்லை, நார்மல் ரசம். நேற்று தான் கொள்ளு ரசம் செஞ்சேன், இன்றைக்கி நார்மல்.
ஏங்க கொள்ளு ரசம் செஞ்சுட்டாங்க, சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக செம்ம வாசனையாக இருந்துச்சு. என்ன கொள்ளு ரசம் சாப்பிட்டு ஆஃபீஸ்க்கெல்லாம் போக முடியாது.
ஏங்க
டர்ரு புருலாம் சவுண்டு வருது. அது கொள்ளு ஹீட்டில் கொள்ளில் வந்து பெருங்காயங்க எல்லாத்தையும் போட்டிருக்காங்களா, சும்மா கேஸ் தாறுமாறாக போயிட்டு உடம்பு லேசான மாதிரி ஆயிடுச்சு. அதான் இன்னைக்கு கொள்ளு ரசமாக நல்லது தான்.
ரொம்ப நல்லது ஆக்சுவலாக.
ஆக்சுவலாக கேஸ் போச்சா நல்லது தான், அது ஒன்றும் பிரச்சனை. குழந்தை கூட வயிறு வலிக்கிறதுக்கு காரணம் அதுதான். நம்ம வீட்டு ரசம் கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் கொடுத்தா கூட நல்லா ஏப்பம் வந்து ஜீரணமாயிடும். எங்கள் எதிர் வீட்டில் பக்கத்து வீட்டுலாம் உடம்பு சரியில்லையா, ஜலதோஷமாக, பாபா வீட்டில் போய் ரசம் வாங்கிட்டு வருவாங்க. ஒரு கப் எத்தனை கொடுத்துருவோம், நல்லாயிருக்கும் அது. ஓகே, இப்போ நம்மளுக்கு இன்றைக்கி ரசம் சாப்பாடு மட்டும் தான் பிடிக்குது. ஒரு பிரியாணி வந்து சாப்பிட்லான்னு ஏன் ஐடியா. கொஞ்சம் சாப்பிட்றேன், ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு.
சாப்பிடுங்க.
சரி ஓகே,
நீங்கள் வெளியே சாப்பிட்றது தானே உங்களுக்கு பிடிக்கும், சாப்பிடுங்க.
நீங்களும் சொல்லுங்கள், உங்களை வந்து மேக்ஸிமம் ஹோட்டலில் சாப்பிட பிடிக்குமா வீட்டில் சாப்பிட பிடிக்குமா சொல்லுங்கள்.
எத்தனை தடவை கேட்குறீங்க நீங்கள்?
உனக்கு வீட்டில் தான் சாப்பிட பிடிக்கும், எனக்கு ஹோட்டலில் தான் பிடிக்கும். இந்த மலேசியாவில் இருக்கிற பிரதர், சிங்கப்பூரில் இருக்கிற பிரதர், சென்னையிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து அங்கே போய் பஹ்ரைன் அங்கே ஒர்க் பண்ணுறவங்களாம் சொன்னாங்கன்னா, நீங்கள் கொடுத்து வச்சவங்க நான் வீட்டு சாப்பாடு சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க.
அதாவது இருக்கவங்களுக்கு அதோட அருமை தெரியாது. அது வீட்டு சாப்பாடு சாப்பிட முடியாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க வெளியூரில் வேலை செய்கிறவங்கெல்லாம். நீங்கள் வீட்டு சாப்பாடு அவருக்கு கிடைக்குது, ஆனால் வந்து அதை வேணாம்னு சொல்லிட்டு ஹோட்டல்லேருந்து வாங்கி சாப்பிட்றாங்க.
எனக்கு என்னமோ அந்த ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு
எப்போவுமே இருக்கிறப்போ அதோட அருமை தெரியாது.
அது கரெக்டு தான். இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறைக்கு இக்கரை பச்சை. அங்கே இருக்கிற பிரதர்ஸ் நான் உங்கள் வீட்டில் இருந்து ஒரு வேளை ரசம் சாதம் சாப்பிட்டா போதுன்றாங்க. நான் இங்கேருந்து அங்கே போயிட்டு உங்கள் ஊரில் இருக்கிற பிரியாணி, மலேசியா பரோட்டா அதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்றேன். அது இன்னமும் தெரில. ஹோட்டலில் வந்து வீட்டில் வந்து ஒரு தக்காளி ஒரு வெங்காயத்தை 10 வாட்டி கழுவி கழுவி நீட்டாக பண்ணுவாங்க. ஹோட்டலில் அதோட 20 வாட்டி கழுவி க்ளீனாக பண்ணுவாங்க. ஸோ அதே நல்லாயிருக்கும். ஹோட்டல் க்ளீனாக பண்ணுவோம். நான் ஃபார் எக்ஸாம்பிள் சிக்கன் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டேன்னு வச்சிங்களேன், சிக்கனும் மீனும் கழுவாங்க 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 கழுவாங்க, உப்பு கழுவிட்டு 4-5 வாட்டி கழுவிட்டு உப்பு கல் உப்பு இருக்குல்ல அதை போட்டும் கழுவாங்க. அந்த மாதிரி ஹோட்டலில் பண்ணாங்களேன்னு தெரியாது. அரைக்குறையாக பண்ணால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்து பார்த்து பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. ஆனால் என்ன சொல்கிறது, இப்போ வீட்டில் சுடுற தோசைக்கும் ஹோட்டலில் சுடுற தோசைக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? வீட்டில் தோசை சுட்டாங்க இந்த மசாலா தோசை வீட்டில் சுட முடியுமா? முடியாது. அதே ஹோட்டலில் நம்ம நீட்டாக நடுவில் மசாலா வச்சு இவ்வளோ சட்னி இவ்வளோ சாம்பார் ஒரு 3 விதமாக சட்னி வைப்பாங்க. சாப்பிட்றது ஃபுல் கட்டு கட்டலாம், அந்த மாதிரி இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். ஏன் அந்த வாசனை வீட்டில் செஞ்சால் வரலன்னு தெரில. சரி ஓகே, சொன்ன மாதிரி இப்போது அங்கே நம்ம நண்பர் கடை ஒன்று இருக்குது. 69 ரூபா பிரியாணி, பிரியாணியும் சிக்கன் 65 தருவாங்க. அந்த கடையை காமிக்கிறோம் பாருங்கள், இப்போ வாங்கி வரலாம். கடை இருக்கா இல்லையா தெரியல, போய் பார்க்கலாம். சரி, மீராம்மா என்ன பண்ண தெரில.
மீராமாய்,
என்ன சாயா பி என்ன சங்கி?
நீ கேக் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிற செய்கிறதுக்கு? அந்த செம்பாக்கம் இல்லையே சாப்பிட்டா? சரி, ஓகே. நீ சாப்பிட்டு செஞ்சுடு.
ஆ.
சப்போஸ் நான் வீட்டில் இருந்தேன்னா அது மாதிரி டெலிவரி கொடுக்குறேன்.
ம்.
சப்போஸ் நான் என்ன வெளியே போகிறதுன்னா கொரியர் பண்ணி.
கொரியர் அனுப்பிடுங்க.
என்ன ப்ரௌனியன்?
Brownie, biscuit, plain cake.
Brownie, biscuit, plain cake. அதே மாதிரி பர்த்டே கேக்கு ஆர்டர் பண்ணுங்கள். சென்னை ஒரு 15 கிலோமீட்டர்லாம் தர முடியும் ஏன் ரொம்ப?
இல்ல, தந்துடலாம். எப்படின்னு அது சொல்கிறேன். உங்களுக்கு சப்போஸ் வேணும்னா சொல்லுங்க, நம்ம பண்ணிடலாம்.
சரி, ஓகே, தரேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களாச்சு நீங்களாச்சு. ஒரு 10 கிலோமீட்டர் நான் எடுத்துன்னு வரோம். அது தூரம் நம்மளால் வர முடியாது. சரி, சாப்பாடு ஆகிட்டு இருக்கேன். நம்மளுக்கு பிரியாணி போய் வந்துடலாம். அந்த 69 ரூபா பிரியாணி, அந்த 70 ரூபான்னு வச்சுங்களேன். அந்த கடை இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு. இருக்கான்னு பார்க்கலாம். வெயில் வேறு பயங்கரமாக அடிக்குது. பிறந்து வரும் போதே சில நமஸ்தே பையா. பிரியாணி 69 ருபீஸ். பிரியாணி நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா? ஆ, ஓகே. தம்பி நல்லா இருக்கியாப்பா? ஒரு பிரியாணி ஒன்று போட்டுப்பா.
எத்தனைண்ணா?
ஒன்று தான் பார்சல்.
100 போடவா?
ஆ, பிடிக்கும். நம்ம நண்பருடைய கடை இது. 69 ரூபா பிரியாணிங்க. போகிறத பாருங்கள். லெக் உள்ளே வச்சுட்டாங்க. ஓகே, சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டோம். பிரியாணி ரெடி, அவ்வளோதான்.
இருக்கு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேண்ணா.
ஒரு லெக் பீஸ் இல்லாமல் 65 வேறு வைக்கிறாங்க. ஓகே, தேங்க்யூப்பா. ம்.
டேஸ்ட் வெட்டியாதாண்ணா?
Okay okay okay.
Taste check பண்ணியாண்ணா?
ம். நம்மளுக்கு பெரிய பெரிய கடையிலலாம் பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை கிடையாது. ஒரு 3 ஸ்டார் அந்த மாதிரி ஹோட்டல்லாம், அந்த அஞ்சப்பர், தலப்பாக்கட்டி, அதெல்லாம் நம்மளுக்கு ஆசையே கிடையாது. இந்த மாதிரி சின்ன கடையில் சிம்பிளாக வாங்கலாமா. இவங்கெல்லாம் எப்படின்னா அன்றைக்கி காலைல சிக்கன் வாங்கி மத்தியானம் செஞ்சு காலி பண்ணுறாங்க, அவ்வளோதான். 2 நாள் ஸ்டாக்கு 3 நாள் ஸ்டாக்கெல்லாம் சிக்கன் வைக்க மாட்டாங்க. அன்றைக்கே செஞ்சு அன்றைக்கி காலி பண்ணதால் இவங்க கடை நம்பி சாப்பிட்லாம், அதான் உண்மை. ஓகே, பிரியாணி எப்படின்னு பார்க்கலாம். அவங்க சாப்பாடு தம்பி 2 பாத்ரூமில் இருக்கான். இப்போ அவன் ரெடி பண்ணிவிட்டு அவனை கழுவிட்டு அப்புறம் தான் நம்ம போய் சாப்பிட்ணும். அவன் கிளம்புறப்போ பாத்ரூம் தான் அவன். காமிக்க முடியாது, உள்ள பாத்ரூமில் இருப்பான்னு நினைக்கிறேன். சரி, பிரியாணி எப்படின்னு பார்க்கலாம். க்ளீன் பண்ணிட்டு
பெரிய டப்பா எடுத்துட்டு போங்க.
இல்லையா?
ஆ, போகிறது.
ஓகே, வாங்க பிரியாணி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 69 ரூபாய்க்கு ஒரு அருமையான பிரியாணி. முட்டை நான் சாப்பிட மாட்டேன். ரிவ்யூ. எப்போ பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றது, இந்த சின்ன ஹோட்டலில் போய் சாப்பிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மாய்
ஊறுகாய் டப்பா எடுத்துக்கோப்பா.
ஆ
ஊறுகாய் டப்பா எடுத்துக்கோ. இல்லை காரம்.
ஊர் கடை மறைக்குதுல்ல.
ஆ.
பூவால பிரியாணி மாதிரி तो लूज मोशन हो रही है. रा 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 हाउस कैसा तू कैसा
தீனி.
போனா சார்.
சூப்பர்.
ஏனம்மா இம்மல்லி பிரியாணி அடத்தல
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? மாய் மாய் ஒரு தட்டு தரேன், நீ கொஞ்சம் சாப்பிடலாம். இதில் சிக்கன் 65 வரேன். இங்கே பாருங்கள், சிக்கன் 65, அப்புறம் லெக் பீஸ். நான் எந்த பீஸ் சாப்பிட மாட்டேன், லெக் பீஸு சிக்கன் 65 வச்சு 70 ரூபா பிரியாணி. ம் ஓகே மாய். ஒரு சின்ன தட்டை எடுத்துட்டு வச்சு தரேன்.
काय राजाती बाबू रुवे तव मुट्टे नको.
முட்டை நான் சாப்பிடுவேன், அண்டமே காணாம்.
இங்கே நோக்கோ.
ரா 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 ரா. ஆ கரெக்டு கரெக்ட். மா மா
மலியம் பிகனபா.
சாப்பிடு, எப்படின்னு பாரு. டேஸ்ட் நல்லா இருக்குல்ல?
ஆ சோசபா.
செக் லெக் பீஸோ.
ஆஹா ஆக்கோ.
ம்.
குள்ள கா குள்ள புவா கா.
இது மாதிரி நாங்கள் ஒன்று சாப்பிட்டு கொஞ்சம் ரசம் சாதம் சாப்பிட்டா ஃபுல்ஃபில், அவ்வளோதான். வாங்க சாப்பிடலாம். நீங்களும் சொல்லுங்கள்.
வாங்க.
பெரிய பெரிய ஹோட்டல் போய் சாப்பிட விட நான் சின்ன ஹோட்டல் வாங்கி சாப்பிட்டேன். சின்ன ஹோட்டல் அன்றைக்கே வாங்கி அன்றைக்கே செஞ்சு அன்றைக்கி காலி பண்ணுறாங்க சிக்கன்.
மோஸ்ட்லி காலி பண்ணிடுவாங்க.
பெரிய ஹோட்டல்னாச்சும் ரெண்டாம் மூணு நாள் சிக்கன் ஃப்ரிட்ஜில் வச்சா தெரியாது நம்மளுக்கு. இந்த கடை ஒன்று தெரியல, நம்ம போனோம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you, thank you so much. நல்லா சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Bye bye Mary, bye car, bye mini.